உங்களோட வாழ்க்கையை முன்னேற்றத்துக்காக ரொம்ப முயற்சி பண்ணுறீங்க, ஆனால் எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை. வாழ்க்கையில் நிறைய விஷயம் ட்ரை பண்ணீங்க, ஆனால் ஒரு விஷயம் மட்டும் உங்களுக்கு தெரியலை, எந்த வழி தான் உங்களை வெற்றிக்கு கொண்டு போகும் அப்படின்னு. வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் நாம் எங்கே இருக்கோம், என்ன பண்ணிகிட்ருக்கோம், எங்கே போயிட்டுருக்கோம்னு தெரியாமல் ஒரு இருட்டில் சிக்கிக்கிட்ட மாதிரி உணர்ந்திருக்கீங்க தானே? நீங்கள் மட்டும் இல்லைங்க, அதை நானும் உணர்ந்திருக்கேன்.
சில நேரம் உங்க நண்பர்கள் எல்லாம் வேகமா போற மாதிரி தோணலாம். ஆனா நீங்க அதே இடத்துல சிக்கிக்கிட்ட மாதிரி தோணும்.
நம்மக்கிட்ட முயற்சி இருக்குது, ஆனால் வெற்றி இல்லை. ஏன்னா நாம் கோலை சரியாக கண்டுபிடிக்கலை, அதுக்கு போகிற ரோடையும் தெரிஞ்சுக்கல. மனசுக்குள்ள ஒரே குழப்பம். ஏன்னா டைரக்ஷன் இல்லாமல் ஸ்பீடாக போனால் டெஸ்டினேஷன் தப்பாக தான் போய் முடியும். உங்கள் வாழ்க்கையவே முன்னேற்றக்கூடிய வழிகளை ஐந்து ரூல்ஸாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதனால் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் குழப்பம் இருக்காது, எதிர்காலம் தெரிஞ்ச மாதிரி இருக்கும், முன்னேற்றமும் ரியலாக நடக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரூல் நம்பர் ஒன், தேக்க நிலையை அடையாளம் காணுதல். முதல்ல நாம் ஏன் ஸ்டக் ஆகி இருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பல காரணங்கள் இருக்கலாம், இல்லைனா ஏதோ ஒரு பயம் நம்மளை பின்னாடியே இழுத்துக்கிட்டே கூட இருக்கலாம். டெய்லி பிஸியாக இருக்கீங்க, ஆனால் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லை. இதுதான் நீங்கள் ஸ்டக் ஆகியிருக்கீங்க அப்படிங்கிறதுக்கான ஃபஸ்ட்டு அடையாளம். நாம் டெய்லி ஏதாவது செய்கிறோம், நிறைய வேலை பண்ணுறோம், ஆனால் முடிவில் வர்றது zero satisfaction, no progress, no growth. Daily ஒரே மாதிரியான வாழ்க்கை, புதுசாக எதுவும் லேர்ன் பண்ணலை, வெறும் வேலை மட்டுமே செய்கிறீங்க, ஆனால் க்ரோத் இல்லை. பேஷன் இல்லாமல் வேலை செய்கிறீங்க, உங்கள் லைஃப்பில் கோல் இல்லை, டைரக்ஷன் இல்லை. இவை எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஸ்டக் ஆகியிருக்கீங்க அப்படிங்கிறதுக்கான அர்த்தம். ஓகே, இதிலிருந்து நான் எப்படி வெளியேறது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதுக்கு மூணு சொல்யூஷன் இருக்குது. Number one, self check routine. வாரம் ஒரு முறையாவது உங்களையே கேளுங்க, நான் கடைசி ஏழு நாளில் என்ன புதுசாக கற்றுக்கிட்டேன் அப்படின்னு. பதில் எதுவும் இல்லை அப்படின்னா you are stagnant. One வீக்கில் எதையாவது ஒன்னையாவது கற்றுக்க முயற்சி பண்ணுங்கள். Number two, micro goal setup. Daily சின்ன சின்ன கோலை செட் பண்ணுங்கள். இன்னைக்கு ஒரு புக்கில் ஒரு பேஜாவது படிக்கணும், இல்லை இன்னைக்கு ஒரு யூடியூப்பில் மோட்டிவேஷன் வீடியோ பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன கோலையாவது செட் பண்ணுங்கள். ஸ்மால் வின்ஸ் தான் மொமெண்டம் தரும். Number three, break the pattern. நம்ம பிரெயினில் சலிப்பு வர்றதுக்கு காரணமே ஒரே மாதிரியான ரொட்டீன் தான். அதனால் நீங்கள் பண்ண வேண்டியது வழக்கமாக செய்கிற மாதிரி செய்யாதீங்க. புதிய இடம், புதிய விஷயம், புதிய மக்கள் இப்படின்னு இன்வால்வ் ஆகுங்க. ஒரு சேலஞ்ச் ஜேர்னல் வச்சுக்கோங்க. ஏழு நாளில் நான் என்ன அச்சீவ்மெண்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ரூல் நம்பர் டூ, இலக்குகளை நிர்ணயிக்கும் கலை. நம்மளோட முன்னேற்றத்துக்கான முதல் அடியே தெளிவான இலக்குகளை நிர்ணயிக்கிறது தான். நீங்கள் என்ன பண்ணணும்னு தெரியாமல் எதையாவது பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது உங்களை எங்கேயுமே கொண்டு போய் சேர்க்காது. இலக்குகள் இல்லாத வாழ்க்கை அப்படிங்கிறது புயலுக்கு நடுவில் மாட்டிக்கிட்டு இருக்கிற கப்பல் மாதிரி தத்தளிச்சுக்கிட்டு தான் இருக்கும். நீங்கள் டெய்லியுமே பிஸியாக இருக்கலாம், ஆனால் டெஸ்டினேஷன் தெரியாமல் போய்கிட்டு இருக்கீங்க.
அதனால தான் இங்கே நிறைய பேருக்கு சக்ஸஸ் கிட்ட போகிறதுக்குள்ளேயே தோல்வி ஏற்படுது. அதனால தான் நீங்கள் முதல்ல செய்ய வேண்டியது உங்களோட கோலை செட் பண்ணுங்க. ஒரு ரிட்டன் கோல் எழுதுங்க. அது அன்சீன் பவராக செயல்படும். அது உங்களோட எனர்ஜியை ஒழுங்குபடுத்தும். உங்களோட கன்ஃபியூசனை கிளாரிட்டியாக மாற்றும். எல்லாம் சாதிக்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு விஷயத்துல கூட அச்சீவ் பண்ண முடியாமல் தவிக்கிறாங்க. ஏன் தெரியுமா? அவங்களோட இலக்கு தெளிவற்ற முறையில் இருக்குது. கோல் செட்டிங் தான் நம்மளுடைய வாழ்க்கையை ஆர்கனைஸ்டாக மாற்றும். அதனால் உங்கள் கோலை மூணு வகையாக பிரிச்சுக்கோங்க. Number one, short term goal, thirty டேஸில் முடிக்கணும் அப்படின்னு. Number two, medium term goal, six மந்த்ஸ்க்குள்ளே முடிக்கணும் அப்படின்னு. Number three, long term goal, one to three இயர்ஸில் முடிக்கணும் அப்படின்னு. இப்படி ஒவ்வொரு கோல்க்கும் டெட்லைன் வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா அது ட்ரீமாகவே போயிடும். ஓகே, உங்கள் கோலை செட் பண்ணீங்க சரி, இப்போது அதை ஆக்ஷனாக மாற்றணும்ல. அதுக்கு ஒரு நோட்டில் நீங்கள் என்ன அடையணும்னு உங்கள் கோலை எழுதுங்க. அதை எப்படி அடைய போகிறீங்கன்னு பிளானாக எழுதுங்க. அதை சக்ஸஸ் பண்ணுறதுக்கு டெய்லி ரொட்டீன் செட் பண்ணுங்கள். எப்படி ஒரு பில்டிங்க்கு பிளான் தேவையோ அது மாதிரி தான் உங்கள் வெற்றிக்கும் கோல் செட்டிங்ஸ் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ரூல் நம்பர் த்ரீ, திறன்களை வளர்த்தல் மற்றும் கற்றுக்கொள்ளும் மனப்பான்மை. இலக்குகள் மட்டும் நம்ம வாழ்க்கைக்கு போதாது. அந்த இலக்குகளை அடையறதுக்கு தேவையான திறமைகளையும் வளர்த்துக்கணும். இதுக்கு லேர்னிங் மைண்ட் செட் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட். இருபத்தஞ்சு வயசுல இருக்கிற ஒருத்தருக்கு வந்து வாழ்க்கையில சக்சஸ் வருது. ஆனா அதே ஏஜ்ல இருக்கிற ஒருத்தர் வந்து இன்னுமே ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ரெண்டு பேருக்கும் ஏன் இவ்வளோ வித்தியாசம்? அவர் டெய்லி நியூவாக ஏதாவது லேர்ன் பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஆனால் அவர் அப்படி இல்லை. இன்னைக்கு இருக்கிற ஸ்கில் போதுங்கிற மைண்ட் செட் தான் நம்ம முன்னேற்றத்தை நாமளே கட்டுப்படுத்துறதுக்கு சமம். ஆனால் நான் இன்னும் நிறைய லேர்ன் பண்ணணும்னு மைண்ட் செட் இருக்கிற ஒருத்தருக்கு இந்த உலகமே ஈஸியாக இருக்கும். இன்னைக்கு நீங்கள் கற்றுக்கிட்டது தான் நாளைக்கு நீங்கள் அடைய போகிற வெற்றிக்கு அடித்தளமும் கூட. இந்த உலகம் ஒவ்வொரு நாளும் மாறிக்கிட்டே தான் இருக்குது. நாளைக்கு நீங்கள் ஃபேஸ் பண்ண போகிற நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இன்னைக்கு நீங்கள் என்ன லேர்ன் பண்ணிக்கிட்டீங்க அப்படிங்கிறதுல தான் கிடைக்கும். எல்லா வெற்றியாளர்களும் ஒன்று செய்கிறாங்க, என்ன தெரியுமா? டெய்லி அவங்க புது புது விஷயத்த லேர்ன் பண்ணுறாங்க. உங்கள் கோலுக்கு தேவையான ஸ்கில்லை ஐடென்டிஃபை பண்ணுங்கள். Like digital marketing, communication skills, editing இந்த மாதிரி உங்கள் கோலுக்கு தேவையான மைக்ரோ ஸ்கில்லை டெய்லி ஷார்பன் பண்ணுங்கள். உங்களோட ஸ்கில் ஷார்பன் பண்ணிகிட்டே இருக்கீங்க அப்படின்னா உங்களோட மார்க்கெட் வேல்யூ கூடிட்டே போகுதுன்னு அர்த்தம். சில பேர்கிட்ட ஸ்கில்ஸ் இருக்குது, ஆனால் அவங்கக்கிட்ட க்ரோத் இல்லை. காரணம் என்னென்னா அவங்களோட மைண்ட் செட் தான். என்னால் இதை கற்றுக்க முடியாது, நான் இதுக்கு செட் ஆக மாட்டேன், இப்படிலாம் சொல்கிறதால நமக்கு வர போகிற பல வாய்ப்புகளை தான் நம்ம இழக்கிறோம். அதனால் ஃபஸ்ட்டு உங்கள் மைண்ட் செட்டை ஃபிக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் எந்த விஷயத்தில் முன்னேறணும்னு நினைக்கிறீங்களோ அதில் பிகினராக இருந்தாலும் பரவாயில்ல, பட் லேர்னிங்கை மட்டும் நிறுத்திடாதீங்க. அதை நிறுத்திட்டீங்க அப்படின்னா உங்களோட கேமே முடிஞ்சு போச்சு. அதனால் உங்களால் எதையும் சாதிக்க முடியும்னு மைண்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு மூவ் பண்ணுங்கள். ரூல் நம்பர் ஃபோர், மன உறுதியும் நேர்மறை எண்ணங்களும் வெற்றியின் மூலசக்தி. உங்கள் உடம்பு சோர்ந்தாலும் உங்கள் மனம் வந்து தளரவே கூடாது. மன உறுதி இல்லை அப்படின்னா எந்த திறமையுமே பயன் இல்லை. நேர்மறை எண்ணங்கள் இல்லை அப்படின்னா எந்த வாய்ப்புமே நம்மளோட கண்ணுக்கு தெரியாது. உங்களோட எதிரிகள் யாரும் வெளியே இல்லைங்க, அது உங்களுக்குள்ளே இருக்கிற இது முடியாதுன்னு சொல்கிற சத்தம் தான். உண்மை என்னன்னா நம்மளோட வாழ்க்கையை கட்டுப்படுத்துறதே நம்மளோட எண்ணங்கள் தான். வெற்றி அப்படிங்கிறது நீங்கள் பண்ணுற வேலையிலிருந்து வர்றது இல்லை, நீங்கள் நம்புகிற மனசுல இருந்து தான் உருவாகுது. டெய்லி உங்களுக்கு நீங்களே பாசிட்டிவான தாட்ஸை ஃபீட் பண்ணிக்கோங்க.
நான் முயற்சி பண்ணுறேன்னு நீங்கள் எடுக்கிற ஒரு சின்ன முடிவு தான் உங்கள் வாழ்க்கையோட திசையவே மாற்ற ஆரம்பிக்குது. உங்களோட நேர்மறை எண்ணங்களை வளர்த்துக்கிறதுக்காக மூணு சீக்ரெட் ட்ரிக்ஸ் வந்து சொல்லித்தரேன். நம்பர் ஒன்று, gratefulness journal. Daily night உங்கள் வாழ்க்கையில் நடந்த எல்லா நல்ல விஷயத்தையுமே எழுதுங்க. உங்கள் மனம் ஆட்டோமேட்டிக்காக பாசிட்டிவாக கற்றுக்கொள்ளும். Number two, mirror talk. கண்ணாடி முன்னாடி நின்றுக்கிட்டு நான் வல்லவன் தான், என்னால் எதையும் சாதிக்க முடியும்னு பாசிட்டிவாக சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் சிரிப்பு வரதான் செய்யும், பட் நெக்ஸ்ட் டைம் உங்கள் மனசு அதை நம்ப ஆரம்பிக்கும். நம்பர் த்ரீ, டாக்ஸிக்கை தவிர்த்து விடுங்க. உங்களை அப்லிஃப்ட் பண்ணாத எந்த வீடியோவும் எந்த நண்பனும் எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் அதிலிருந்து வெளியே வாங்க. மன உறுதி இருக்கிறவங்க தோல்விக்கு பயப்பட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் தோல்வி அப்படிங்கிறது ஃபுல் ஸ்டாப் இல்லை, கமா மட்டும்தான் அப்படின்னு. உங்கள் வாழ்க்கை எப்படி இருந்தாலும் உங்கள் மனசு உறுதியாக இருந்துச்சுன்னா உங்களால் புது பாதையை உருவாக்க முடியும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் சரிவில் இருக்கலாம், ஆனால் உங்கள் மனம் எப்பயுமே உயர்ந்திருக்கட்டும். அப்போதான் உங்களை இந்த உலகம் உயர்வாக பார்க்கும். ரூல் நம்பர் ஃபைவ், செயல்படுத்துங்கள். இலக்குகள் வந்தாச்சு, திறன்களையும் வளர்த்தாச்சு, தன்னம்பிக்கையும் இருக்கு. இப்போ முக்கியமானது செயல்படுத்துறது தான். இவ்வளவு நேரம் நீங்கள் கவனமாக கேட்டீங்க, ரொம்பவே சூப்பருங்க. உங்கள் உள்ளங்கையை சுருக்கி நம்ம வாழ்க்கையை மாற்றணும்னு மனசில் தோணுது தானே. ஆனால் நினச்சா மட்டும் போதுமா? நாளைக்கு பண்ணுறேன், அதுக்கு நேரம் இல்லை, என்னால் இப்போ முடியாது, இப்படிலாம் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா இந்த வார்த்தைகள் தான் உங்கள் வாழ்க்கையவே கஷ்டத்தில் கொண்டு போய் சேர்க்கிற கஷ்டமான வார்த்தைகள். தோல்விக்கு பயப்படாதீங்க. பயத்தை தாண்டி நடக்கிற காலடி தான் வெற்றிக்கு வழிகாட்டுது. சின்ன ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வச்சாலே போதும். அந்த ஒரு முடிவு தான் நாளைக்கு நீங்க நினைக்கிற ஹைட்ல கொண்டு போய் சேர்க்கும். உங்க வாழ்க்கையோட டைரக்ஷன் இப்பவே மாறணும்னா இதுதான் சரியான நேரம். செயல்படுத்தி காட்டுங்க இப்பவே. உங்களை யாராலையும் நிறுத்தவே முடியாது, நீங்க உங்களை நம்புற வரைக்கும். வாழ்க்கையில முன்னேற வழியே தெரியலைன்னு நினைச்ச உங்களுக்காக தான் இந்த வீடியோ. நீங்க தனியா இல்லை, உங்களுக்கான பாதை உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே உங்கள் வாழ்க்கையில பயன்படுத்தி பாருங்க. நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணுறேன்னு தள்ளி மட்டும் போற்றாதீங்க. இன்னைக்கே தொடங்குங்க. உங்கள் கோலை இப்போவே ஒரு நோட் புக்கில் எழுதுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நம்மளோட பயணம் தனியாக போகக்கூடாதுல்ல. நீங்களும் வளரணும், மற்றவங்களையும் உயர்த்தணும். இதுதான் நம்மளோட வாழ்க்கையோட உண்மையான வெற்றி. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்களோட கோல் என்னன்னு கமெண்ட்ல சொல்லிட்டும் போங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் மறந்துடாதீங்க. ஏன்னா இன்னும் நிறைய வெற்றி பயண வீடியோக்கள் வரப்போகுது. வாழ்க்கை வந்து ஒரு வாய்ப்பு, அதை கடைசி வரைக்கும் முழு ஆற்றலோட வாழுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.